ஹோட்டல் பாண்டியன். வணக்கம் தமிழா, நமஸ்தே India. This is Chennai Indian Ravi. Welcome back to my channel. முகப்பேரில் இருக்க ஹோட்டல் பாண்டியன் வந்திருக்கோம் இன்னைக்கு.
பல்லு விளக்குற நீ தான் பசி அதிகமா இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ரீசெண்டாக சென்னை முகப்பேரில் இருக்க பாண்டியன் ஹோட்டல் போயிருந்தேன். ஸோ இந்த இடத்துல ஒரு ஃபைவ் மெம்பர்ஸ் போயிருந்தோம். ஸோ இங்கே ஃபுட்டு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஒரு மத்தியானம் ஒரு ஒரு மணிக்கா மீல் சாப்பிடலான்னு போயிருந்தோம். போயிட்டோன்னு பார்த்தீங்கன்னா பெரிய பிளேட்டில் கொண்டு வந்து வச்சுட்டாங்க பாருங்க. நிற்கிறது, நடக்கிறது, ஓடுறதுன்னு சொல்லிட்டு சீ ஃபுட்டு, சிக்கன், மட்டன் எல்லா வெரைட்டிஸும் இருந்தது. ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒன்று ஒன்று ஆர்டர் பண்ணிட்டு இருந்தோம், அவங்க அவங்களுக்கு பிடிச்சது. நான் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் மீல்ஸ் சாப்பிட்டேன். ஸோ அவங்க பரோட்டா ஆர்டர் பண்ணி அதுக்கு அதுக்கான சைட் டிஷ்லாம் வந்துட்டே இருந்தது. ஸோ இங்கே எல்லாரும் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, அதனால ட்ரை பண்ணாங்க. எனக்கு ஓகேன்னு சொல்லலாங்க. சூடு கம்மியாக இருந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா ரொம்ப ரஷ் இருந்ததுனால கொஞ்சம் சூடு பண்ண முடியலையான்னு என்னன்னு தெரியல. ஆனால் நம்ம வெஜ் மீல்ஸ்லலாம் நிறைய வெரைட்டி அவங்க சைட் டிஷ் வைக்கலங்க. நான்வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா கிரேவிஸ் நிறையா இருந்தது. நாங்கள் செப்பரேட்டாக ஆம்லெட் வாங்கிட்டோங்க. அந்த கிரேவியோட ஆம்லெட் போடும்போது சும்மா சூப்பராக இருந்தது. நீங்கள் இந்த ஹோட்டலுக்கு போயிருக்கீங்களா? ட்ரை பண்ணியிருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள்.
போறாங்கய்யா. ஒருத்தர் ஒருத்தர் ஓட்ட பண்ணிக்கிட்டு இருக்கியா? கோபம்னு ஒருத்தன் எதுவுமே சாப்பிடாம வேர்த்து விறுவிறுத்து போய் உட்கார்ந்துருக்கானுங்கிற சிந்தனை எவனுக்காச்சும் இருக்கா? இதுல ஆரன் வரையாடா கொய்யால இருக்கிற அவங்களுக்கு இருக்கு.
சோறு போடுறதும் போடுற, கொஞ்சம் கறி சோறா போடு தம்பி, சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சப்பா.
அடடே, நாங்க கறி சாப்பிடுறது இல்லையாப்பா?
என் வீட்டுல பத்தியமா
இல்ல, நாங்க ஜீவகாருண்ய கட்சியில சேர்ந்திருக்கிறோம்.
அடிச்சாங்க, திங்கிறதுக்கு கூட கட்சி வச்சுக்கிட்டீங்கடா. எவ்வா எவ்வா ஜீவகாருண்ய கட்சின்னா என்ன தம்பி அர்த்தம்?
அதாவது உயிர்களை கொலை செய்யக்கூடாது.
நீங்க உயிரை கொல்றதே இல்லையா?
இல்லையே.
ராத்திரில மூட்டை பூச்சி கடிச்சா என்னப்பா செய்றீங்க?
டேய், உனக்கு உண்மையிலேயே திமிருதாண்டா.
ஏப்பா கோச்சுக்காத கோச்சுக்காதடாப்பா. இதெல்லாம் சொன்னா சோறு போடுறீங்களோ இல்லையா, இது வேற தகராறு. எப்பா ஏதாவது ரெண்டு சோத்தை போட்டு விடுறாப்பா, நான் போறேன். எப்பா எனக்கும் வாய் சும்மா இருக்காது எப்பவும். நமக்கு ஏன் இந்த வம்பு?
அஞ்சு பேருக்கு பில்லு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ தேர்ட்டி எயிட் வந்ததுங்க. பே பண்ணிவிட்டு ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸோட வந்தோம். என்னுடைய லாஸ்ட் வீடியோ ஈரோடு அம்மன் மெஸ் வீடியோக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பார்த்துட்டு இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப thanks. Thank you so much.